ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கஞ்சா போதையில் இருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்க ஆர்ப்பாட்டம்.
கஞ்சா போதையிலிருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்.
மாணவர்களை பாதுகாக்க போராட்டம்.
மாணவர்களை பாதுகாக்க போராட்டம்.
கிடைக்குது, கிடைக்குது, விடியா திமுக ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
கிடைக்குது, கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
விதவிதமாக போதைப் பொருட்கள் கிடைக்குது.
விதவிதமான போதைப் பொருட்கள் கிடைக்குது.
மாறி போச்சு, மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு.
தமிழ்நாடே மாறி போச்சு.
தமிழ்நாடே மாறி போச்சு.
போதைப் பொருள் கேந்திரமாக மாறி போச்சு.
போதைப் பொருள் கேந்திரமாக மாறி போச்சு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். போதைப் பொருட்கள் மாஃபியாவோடு
போதைப் பொருள் மாஃபியோடு
திமுகவில் உள்ள ஆளும் கட்சி திமுகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தொடர்பில் உள்ள ஆளுங்கட்சி திமுகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தொடர்பில் உள்ள ஆளும் கட்சி திமுகவை கண்டிக்கின்றோம்.
தொடர்பில் உள்ள ஆளுங்கட்சி திமுகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்களின் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் இது ஆர்ப்பாட்டம்.
பாழாகுது, பாழாகுது,
பாழாகுது, பாழாகுது.
கஞ்சா போதையால் மாணவர்களின் வாழ்வு பாழாகுது.
கஞ்சா போதையால் மாணவர்களின் வாழ்வு பாழாகுது.
போதைப் பொருட்கள் உபயோகத்தால் இளைஞர்களின் வாழ்வு பாழாகுது.
போதை பொருள் உபயோகத்தால் இளைஞர்களின் வாழ்வு பாழாகுது.
புத்தகம் சுமக்கும் மாணவர்கள்
புத்தகம் சுமக்கும் மாணவர்கள் போதையை மிதிப்பது நீதியா?
போதை மிதப்பது நீதியா? படிக்க வேண்டிய வயதினிலே பாதை மாறுவது தர்மமா?
படிக்க வேண்டிய வயதினிலே பாதை மாறுவது தர்மமா?
காப்பாற்று, இது காப்பாற்று.
காப்பாற்று, இதை காப்பாற்று.
கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் பிடியிலிருந்து
கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்று.
கல்லூரி மாணவர்களை காப்பாற்று. பள்ளி மாணவர்களை காப்பாற்று.
பள்ளி மாணவர்களை காப்பாற்று.
விடியா திமுக ஆட்சியிலே கொடி கட்டி பறக்குது, கொடி கட்டி பறக்குது.
விடியா திமுக ஆட்சியிலே கொடி கட்டி பறக்குது, கொடி கட்டி பறக்குது.
போதை பொருட்கள் வியாபாரம் சர்வதேச அளவில் கொடி கட்டி பறக்குது.
போதை பொருட்கள் வியாபாரம் சர்வதேச அளவில் கொடி கட்டி பறக்குது.
கொடி கட்டி பறக்குது, கொடி கட்டி பறக்குது.
கொடி கட்டி பறக்குது, கொடி கட்டி பறக்குது.
போதை பொருட்கள் வியாபாரம் சர்வதேச அளவில் கொடி கட்டி பறக்குது.
போதை பொருட்கள் வியாபாரம் கொடி கட்டி பறக்குது.
காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க, கள்ள சாராயம் காய்ச்சறாங்க.
காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க. கள்ள சாராயம் காய்ச்சறாங்க.
துணை போறாங்க, துணை போறாங்க.
துணை போறாங்க, துணை போறாங்க.
விடியா திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
விடியா திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க, கள்ள சாராயம் காய்ச்சறாங்க.
காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க. கள்ள சாராயம் காய்ச்சறாங்க.
துணை போறாங்க, துணை போறாங்க.
துணை போறாங்க, துணை போறாங்க.
விடியா திமுக நிர்வாகிகளே துணை போகிறாங்க.
விடியா திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையே,
ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையே,
நியாயமா, நியாயமா, போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாமல்,
நியாயமா, நியாயமா? போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாமல்
வேடிக்கை பார்ப்பது நியாயமா?
வேடிக்கை பார்ப்பது நியாயமா?
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாமல்,
போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாமல்
வேடிக்கை பார்ப்பது நியாயமா?
வேடிக்கை பார்ப்பது நியாயமா?
கழக ஆட்சிகளில் பல துறைகளில்,
கழக ஆட்சிகள் பல துறைகளில்
முதலிடம் வகித்த அன்னை தமிழகம்,
முதலிடம் வகித்த அன்னை தமிழகம்,
தற்போதைய விடியா ஆட்சியில், முன்னணியில் நிற்குது, முன்னணியில் நிற்குது,
தற்போதைய விடியா ஆட்சியில்
முன்னணியில் நிற்குது, முன்னணியில் நிற்குது.
போதைப் பொருள் புழக்கத்தில் முன்னணியில் நிற்குது,
போதைப் பொருள் புழக்கத்தில் முன்னணியில் நிற்குது.
செல்வம் கொழிக்குது, செல்வம் கொழிக்குது,
செல்வம் கொழிக்குது, செல்வம் கொழிக்குது.
ஸ்டாலின் குடும்பத்தில் மட்டும் செல்வம் கொழிக்குது,
ஸ்டாலின் குடும்பத்தில் மட்டும் செல்வம் கொழிக்குது.
மேய்கிறது, மேய்கிறது,
மேய்கிறது, மேய்கிறது.
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே
வேலியே பயிரை மேய்கிறது,
வேலியே பயிரை மேய்கிறது.
இழந்தாச்சு, இழந்தாச்சு,
இழந்தாச்சு, இழந்தாச்சு.
நாட்டை ஆளும் தகுதியை,
நாட்டை ஆளும் தகுதியை
பொம்மை முதலமைச்சர் இழந்தாச்சு,
பொம்மை முதலமைச்சர் இழந்தாச்சு,
இழந்தாச்சு, இழந்தாச்சு,
இழந்தாச்சு, இழந்தாச்சு.
நாட்டை ஆளும் தகுதியை,
நாட்டை ஆளும் தகுதியை
பொம்மை முதலமைச்சர் இழந்தாச்சு,
பொம்மை முதலமைச்சர் இழந்தாச்சு.
போதும், போதும், போதுமடா,
போதும், போதும், போதுமடா.
கருணாநிதியின் குடும்பத்தால்,
கருணாநிதியின் குடும்பத்தால்
தமிழக மக்கள் படும்பாடு,
தமிழக மக்கள் படுபாடு,
பட்ட துயரம் போதுமடா,
பட்ட துயரம் போதுமடா.
வேண்டும், வேண்டும், வேண்டுமடா,
வேண்டும், வேண்டும், வேண்டுமடா.
சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த,
சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த
எங்கள் ஆட்சி வேண்டுமடா,
எங்கள் ஆட்சி வேண்டுமடா.
வேண்டும், வேண்டும், வேண்டுமடா,
வேண்டும், வேண்டும், வேண்டுமடா.
எங்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி வேண்டுமடா,
எங்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி வேண்டுமடா.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசு, மத்திய அரசு,
போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய
போதைப் பொருள் புழக்கத்தை
கட்டுப்படுத்த தவறிய
ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசின் மீது
ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசின் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சமரசமின்றி நடவடிக்கை எடு,
சமரசமின்றி நடவடிக்கை எடு.
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம், தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம்,
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம், விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.
விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.
உழைப்போம், உழைப்போம், கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம்.
உழைப்போம், உழைப்போம். கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணா அம்மாவின் பிள்ளைகளின் ஆர்ப்பாட்டம்.
அம்மாவின் பிள்ளைகளின் ஆர்ப்பாட்டம்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
வாழ்க பேரறிஞர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
ஓங்கிய புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும் புகழ்.
வாழ்க புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடும் புகழ்.
மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாரின் புகழ்.
மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாரின் புகழ்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
வெல்க, வெல்க, வெல்க.
ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
அதை பயன்படுத்துற இளம் சமூகத்தோட எதிர்காலம் தெளிவா சொல்லியிருப்பாங்க. கல்வி இருக்கா, அது சாத்தியமானு கேட்கிற லைசர்ஜிக் டை எத்திலமைடு போதைப் பொருளை தண்ணியில கரைச்சி அப்புறம்.